பழகிட்டு அப்படியா? டெய்லி அம்மா அப்படி தானே சாப்பாடு தராங்க உங்களுக்கு?
இல்லை, சில நேரத்தில் அரிசி இல்லாட்டி அம்மா அப்படிதான்.
பிள்ளைங்க இல்லை?
அரிசி இல்லாட்டி அப்படித்தான்.
அப்போ அரிசி இருந்தால் எத்தனை மணிக்கு தருவாங்க?
அரிசி இருந்தால் காலையில் நேரத்தோட சாப்பிடும்.
ம். இப்போ நேற்று எத்தனை மணிக்கு சாப்பிட்டு நீங்கள்?
நேற்று காலையில் ஒரு 8 மணிக்கு நான் சாப்பிட்டுருந்தேன்.
சாப்பிடுவேன். அடுத்து மதியம் சாப்பிடும்போது?
மதியம் நான் ஒரு 12 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவேன், நேரத்தோட சாப்பிட்டு.
இப்படியான தோணிகள் வந்து சேதப்பட்டு உடைஞ்சு கிடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இது. அதாவது இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே இவங்க வந்து மீன்பிடி கைத்தொழில் தான் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்றதை புரிஞ்சு கொள்ள முடியுது. அப்போ என்ன சமைக்கல நீங்கள்? இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா வழி இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 2:30 3 மணி ஆகுது. இன்னுமே வந்து அக்காவுக்கு சமைக்கல. இந்த சின்ன பிள்ளைகள் இருக்கேக்கா, நீங்கள் நேரத்தை ஏர்லியாக வந்து இப்போ கொஞ்சம் கடனுக்கு நான் வேண்டி போய் சமைச்சு கொடுத்தீங்களா தானே?
அதுதான் போனாங்க அங்கே. அவங்களும் கொஞ்சம் வேலையாக இருக்காங்க.
ஆ,
அதுக்கடையிலேருந்து பொடியன் ஓடி வந்துட்டானே, அதில் வந்துட்டு.
சரி சரி. வீடு கட்டி கொடுக்கறதுக்காக செய்கிறதுக்கு யாரும் முன்பராட்டி எங்களுக்கு மாதம் மாதம் செலவு, சாப்பாடு செலவுக்கு வந்து காசு இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. படிப்பு செலவுக்கு. அந்த பிள்ளையோட முகத்தையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பரிதாபமாக இருக்கு. காலையிலேருந்து சாப்பிடலையா. இப்போ வந்து டைம் 2:30 3 மணி ஆகுது. கடவுளே, இந்த பிள்ளைகளுக்கு அப்படி இருந்து இருந்து பழகியும் போயிட்டு இப்போ கேட்க பசிக்கலையா அப்படி இல்லை. அந்த பிள்ளை எப்படி இருக்கும்?
10,000 ரூபா காசு தந்தது எனக்கு இன்றைக்கு சரியான பெரிய உதவி. நான் சாமான் இல்லாமல் இருந்த நிலைமையில எனக்கு அந்த அக்கா உதவி செஞ்சது எனக்கு அது மிகப்பெரிய உதவியாக போயிட்டு.
ம்.
இந்த பிள்ளைகளுக்கு இப்போ இந்த காசை கொண்டு நான் அரிசி சாமான் வாங்கி சமைச்சு கொடுப்பேன். அவ்வளோ ஒரு உதவி செஞ்சிருக்கா அவனுக்கு. அவளுக்கு நன்றி.
நாங்கள் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோப்பாவளி என்கின்ற இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உதவி திட்டத்துக்காக நாங்கள் இங்கே வந்திருந்தோம். அந்த வகையில் வந்து சர்மிளா அக்கா வந்து எங்களுக்கு ஒரு தொகை பணத்தை போட்டிருந்தாங்க, 30,000 ரூபா. அப்போ நாங்கள் அந்த பணத்தை வந்து ஒரு ஃபேமிலிக்கு கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு பார்த்தா உண்மையிலே வந்து அனைவருக்குமே வந்து கஷ்டம். அப்போ நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியை பார்க்க வரும்போது பக்கத்தில் இருந்தா தம்பி எங்களையும் வீடியோ எடுத்து போடுங்க, எங்களையும் வீடியோ எடுத்து போடுங்க, நீங்கள் ஒன்றுமே தராட்டியும் பரவாயில்ல, நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க, அடுத்த கட்டமாக வந்து உதவி செய்யுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம வந்து வெறும் கையோட வந்து அவங்கள வந்து சும்மா சந்திச்சுட்டு போகிறத விட அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொகையை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து அந்த 30,000 ரூபாயை மூண்டா பிரித்து மூணு ஃபேமிலியை நாங்கள் இந்த இடத்த வந்து வீடியோ எடுத்திருந்தோம். இங்கே பார்த்துருப்பீங்க நேற்றைய தினம், அதுக்கு முன்னாடி எல்லாம் இதே உடுப்போட வந்து நான் நேற்றைய தினமும் அந்த போட்ட வீடியோவில் வந்து இருப்பேன். காரணம் அதுதான். ஓகே, அந்த வீடியோக்குள்ளே போவோம். அதான் வந்து அந்த அடுத்த அக்காவோட வீடு. பாருங்க, பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படியான இடங்கள், அவங்க எப்படியான சூழலில் இருந்து கொண்டு இருக்காங்கன்று பார்க்கும்போதே விளங்கும். அவங்களோட கஷ்டத்தை சொல்ல வேண்டியது இல்லை, இப்படியான இடத்தை பார்க்கும்போதே விளங்கும் அவங்களுடைய வறுமை, அவங்களுடைய கஷ்டம் எந்த அளவுக்கு இருக்குண்டு. சரி, நம்ம அந்த அக்காவோட போய் பேசலாம். இங்க பாருங்க, போகிற வழியில வந்து இந்த ஒரு வரவையில் வந்து வெள்ளாமண் நினைக்கிறேன் விதைச்சிருக்காங்க. அது வந்து பயிர் எழுமுனமாக இருக்குது. அந்த வீட்டை வந்து போகிறதுக்காக வந்து ஒரு அரபம் மாதிரி சின்ன வழி ஒன்று இருக்குது. அதால் வந்து போகணும். போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றது.
வேலியெல்லாம் வந்து இந்த ரெண்டு கம்பி தான் வச்சு அடித்து இழுத்துருக்காங்க. வேலி கூட அரைக்கியா இல்லை, கேட் இல்லை. எல்லா இடமும் இந்த கோப்பாவளிக்கிற இந்த இடம் எல்லாமே வந்து அப்படி தான் இருக்குது. நாங்கள் இங்கே வந்து நின்று கொண்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து உதவி செய்ய முடிஞ்சவங்க வந்து எங்களை தொடர்புபடுத்தி நீங்கள் உதவி செய்யலாம். அப்படி உங்களுக்கு உதவி செய்ய முடியலையா, கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி அந்த உதவி செய்யக்கூடிய உள்ளங்களுக்கு கொண்டு போய் சேர்த்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உண்மையில இருந்து கடும் வறுமையில இருந்து கொண்டு இங்கே பாருங்க இந்த வீடு எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் அந்த அக்கா அவங்களோட அந்த அண்ணா அவங்களோட பேசத்தானா வேணுமெண்டு. அது மட்டும் இல்லை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தோணி ஒன்று வந்து உடைஞ்சு கிடக்குது. இதே மாதிரி நாங்கள் போன அத்தனை வீடுகளையுமே வந்து இப்படியான தோணிகள் வந்து சேதப்பட்டு உடைஞ்சு கிடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இது. அதாவது இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே இவங்க வந்து மீன்பிடி கைத்தொழில் தான் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்றதை புரிஞ்சு கொள்ள முடியுது. அந்த அக்காவை கூப்பிட்டு அந்த அக்கா எப்படி வாழ்ந்து கொண்டிருக்காங்க, அந்த அக்காவை பற்றின தகவல் எல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். அக்கா வாங்களேன். வணக்கம் அக்கா, வாங்க. எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஆமாம்.
என்ன பதட்டம் வர்றீங்களா?
இல்லை இல்லை சொல்லுங்க.
எங்க கூட வருது?
அவர் மாடு கட்ட போயிருக்காரு. தங்கித்தான் மாடு கட்டுறாரு.
வருவாங்களா?
இல்லை வர மாட்டார், தங்கி தமிழ் செய்வார்.
ஆ, எங்க?
கூலாவளியில்.
கூலாவடி என்ன இடத்துல இது?
மகோயாவுக்கு பக்கத்தில்.
அஞ்சு மகவான சிங்கள ஏரியா பக்கம் அப்படியா?
ஓ
ஆ ஆ ஆ, அது சரி. இப்போ இந்த வீட்டில் அக்கா நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக இப்போ இருந்து கொண்டிருக்கீங்க?
13 வருஷமா இருக்கிறோம்.
13 வருஷமா இந்த குடியில் இந்த வீட்டில் இருக்கீங்க.
ஓ இதெல்லாம் இருக்கிறோம்.
கட்டவழி. இப்போ உங்களோட இப்போ அடிப்படை வாழ்வாதாரம் என்னக்கா இப்போ தொழில் உங்களோட?
இப்படி மீன் பிடி தொழில் வந்தால் மீன் பிடிப்போம், அப்படி இல்லைன்னு சொன்னால் மாடு கட்ட போவார்.
ஆ,
தொழில் தான். மாதம் 25,000 ரூபா தான் சம்பளம் வரும்.
அது சரி. வெயிலாக இருக்க உள்ளே போமாக்கா கொஞ்சம்?
அந்த ஆ சரி,
பிரச்சனை இல்லை. இல்லை வெளியில நின்று காய்க்கியா?
பிரச்சனை இல்லை.
இல்லை சின்ன பிள்ளை இன்னைக்கு தான் நாங்கள் எங்களை பிரச்சனை நாங்கள் நின்று காய்ப்போம். சின்ன பிள்ளைகள இன்னைக்கு வாங்க உள்ளுக்குள்ளே போமா.
சரி ம் சரி.
குனிஞ்சுதான் வரணும். நிமிந்து வந்தா தலையில காதை சரி இல்லையா?
ம்
அப்போ உங்களோட கணவரக்கா வந்து இப்போ மாதம் இப்போ மாடு மேய்ச்சி வந்து வருமானம் எவ்வளோ வரும் மாதம்?
25,000 கொண்டு வருவார். அதில் தான் பிள்ளைகளோட படிப்பு செலவு பார்க்கணும், வீட்டு செலவு எல்லாம் அதில் தான்.
50. ஆ, இப்போ ஒவ்வொரு மாதம் வந்து வந்து போகிறவங்களா இல்லை
இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்கா வருவார்.
2 மாதத்துக்கு வாரு?
ஓ
ஆ, அது சரி. இப்போ எத்தனாம் ஆண்டு படிக்கா பிள்ளை?
இவ 6ஆம் ஆண்டு படிக்காத, மூத்தாள் 7ஆம் ஆண்டு படிக்காரு.
ஆ, இது இப்போ 3 பிள்ளைல உங்களுக்கு?
3 பேர்.
500 ஆள் இறங்க தம்பி.
ஓ அவர் அவங்களோட அப்பா சோறு கொண்டு போயிருக்காரு.
ஆ, அது சரி. தங்கச்சிக்கு எத்தனை வயசு?
இவக்கு இப்போ 4 வயசு, இந்த 17ஆம் தேதி வந்து 4 வயசு.
ஆ ஆ, அது சரி. இன்னைக்கு சமைச்சீங்களா?
எல்லாம் கஷ்டம்தான் அண்ணா, படம் எல்லாம் கஷ்டம்தான்.
இன்றைக்கு சமைக்கலையாவே?
இல்லை அரிசி இல்லை, அரிசி இல்லை, அதில் சமைக்கல. கடைக்கு போனாங்க. அதில் அந்த பொடியை தேடி வந்தவன் நாங்கள் கடையில் கடந்து சாமான் எடுக்கிறேன். எடுத்து போட்டு மாசத்துல இருக்கா காசு கொடுக்குறோம் நாங்கள்.
என்ன கதை உண்மை? ஆ, அப்போ என்ன சமைக்கலையா நீங்கள் இப்போ?
இல்லை
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா வழி இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 2:30 3 மணி ஆகுது. இன்னுமே வந்து அக்காவுக்கு சமைக்கல. இந்த சின்ன பிள்ளைகள் இருக்கேக்கா, நீங்கள் நேரத்தை ஏர்லியாக வந்து இப்போ கொஞ்சம் கடனுக்கு நான் வேண்டி போய் சமைச்சு கொடுத்தீங்களா தானே?
அதுதான் போனாங்க அங்கே. அவங்களும் கொஞ்சம் வேலையாக இருக்காங்க.
ஆ
அதுக்கடையிலேருந்து பொடியன் ஓடி வந்து தானே அதில் வந்து தெரியும்.
அது சரி. டெய்லி அப்படி தானா இல்லை?
சில நேரம் சம்பளம் வர டைமில் அரிசி வாங்கி போட்டால் கொஞ்சம் நாளைக்கு காணும்.
ஆ
அந்த தட்டு போடுற டைமில் தான்
ஆ சரி. இப்போ அரிசி வாங்கி தந்த கறி என்னக்கா?
கறியும் வாங்கிட்டு வர கடையில் அவங்கள்ட்ட எடுக்கிற லோனுக்கு சாமான் எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ அப்படி என்ன
ஓ, மாசத்துல ஒரு தினம் கொடுக்குறோம் உண்டு. கொடுத்து போட்டு
மாதம் அந்த கடை லோன் எவ்வளோ வரும் உங்களுக்கு? சாமான் வாங்குற சும்மா இது கொஞ்சம் அண்ணளவா
அரிசி சாமானுக்கு எல்லாம் ஒரு 15,000 ரூபா உண்டு.
போகும் என்ன?
ஓ ஓ, பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு.
மற்றது வந்து பிள்ளைகளோட செலவு கூட. போகும். அப்போ உங்களுக்கு ஒரு 15,000 ரூபா இருந்தால் கூட அந்த அரிசி வாங்கி சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு காணும் உங்களுக்கு போய் கொண்டிருக்குது.
ஓ ஓ ஓ.
அது சரி. இப்போ இது வந்து நீங்கள் இருக்கிற இடம் வந்து உங்களோட சொந்த இடம் தானா?
இல்லை, எங்களோட மாமியார் தந்தவங்க இந்த துண்டு அவங்க துண்டு.
ஆ அப்போ இன்னொரு காணியில் நீங்கள் இருக்கீங்க.
ஓ இல்லை இல்லை இல்லை.
அப்போ இது உங்களோட காணி இல்லை. இப்போ உங்களுக்கு இன்னும் எழுதியும் தரல, எழுதி தரல. அப்போக்கா என்னென்னு சொன்னால் இப்போ இந்த இடத்த வந்து ஏதாவது ஒரு சின்ன வீடோ உங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு தரிப்பிடம் இல்லாமல் எப்படியாக்கா?
அது அப்படி இது வந்தால் எழுதி தாரேன்னு சொல்லியிருக்காங்க. காயக்கர் எழுதி தாரேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை என்னென்னு சொன்னாக்கா உதவின்றதை தாண்டியாக்கா உங்களுக்கு வீட்டு திட்டம் வருதோ இல்லை வீடுகள் உதவி செய்கிறாங்களோ அது தாண்டி இப்போ உங்களுக்குன்ற ஒரு சொந்தமான ஒரு இடம் வேணுமேக்கா. இப்போ நீங்கள் இருக்கிறதுக்கு பின்வாக்கள் காணியில் போயிருக்காம நீங்கள் எழுத்து முன்னு எழுதி வாங்கி எடுத்தீங்களாமே.
எழுதி தாரேன்னு இருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து தாரேன்னு இருக்காங்க.
ஆ சரி. பிள்ளைகள் பேர் என்ன?
லக்ஷிகா.
என்ன பேர்?
லக்ஷிகா.
லக்ஷிகா. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டு. நல்லா படிப்பீங்களா? நல்லா படிப்பீங்களா?
அவங்க சொல்லுங்களேன்,
ஓ.
என்ன சும்மா சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. எத்தனை மணி வரைக்கும் படிக்கிறது?
6 மணிலேருந்து ஒரு 8 மணி மட்டும் படிப்பேன்.
6 மணி 8 மணி வரைக்கும் படிப்பீங்களா?
ம்.
இந்த நேரம் எத்தனையாவது ஆளா வந்து?
இந்த தரம் அஞ்சாம் மாலை வந்தேன்.
என்ன மூன்றாம் ஆளா?
அஞ்சாம் மாலையில் மூன்றாம் மாலை.
ஆ பரவாயில்ல. எத்தனை பிள்ளைகள் உங்களோட வகுப்புல எத்தனை பேர் ஆக்கள்?
தெரியாது.
எத்தனை பேர் வகுப்புல?
13.
13. ஓகே, இன்னும் நல்லா படிக்கணும் சரியா? அடுத்த வாரம் வரும்போது நாங்கள் கேட்கக்குள்ள முதலாம் ஆண்டுன்னு சொல்லணும். வாயால வந்து சும்மா சொல்லல, செயல்ல படிச்சு முன்னுக்கு வந்து சொல்லணும்.
சரி சொல்லுங்களேன்.
ஆ.
ம். இப்போ காலையிலேருந்து சாப்பிடலையா இன்னும்?
இல்லை.
பசிக்கலையா?
இல்லை.
பசிக்கலையா? சும்மா இல்லை கூட சொல்லுங்க. பசிக்குதா பசிக்கலையா?
பசிக்கலன்னு.
பழகிட்டு அப்படியா? டெய்லி அம்மா அப்படி தானே சாப்பாடு தராங்க உங்களுக்கு?
இல்லை, சில நேரத்தில் அரிசி இல்லாட்டி அம்மா அப்படித்தான்.
பிள்ளைங்க இல்லை?
அரிசி இல்லாட்டி அப்படித்தான்.
அப்போ அரிசி இருந்தால் எத்தனை மணிக்கு தருவாங்க?
அரிசி இருந்தால் காலையில் நேரத்தோட சாப்பிடும்.
ம். இப்போ நேற்று எத்தனை மணிக்கு சாப்பிட்டு நீங்கள்?
நேற்று காலையில் ஒரு 8 மணிக்கு நான் சாப்பிட்டு.
சாப்பிடுது. அடுத்து மதியம் சாப்பிடும்போது?
மதியம் நான் ஒரு 12 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவேன், நேரத்தோட சாப்பிடுவேன்.
ஆ, அன்றைக்கு அரிசி இல்லாதால சாப்பிடலண்ணே. சரி சரி, என்னன்னு சொன்னாக்கா இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஏதாவது வாழ்வாதாரமோ இல்லை ஏதாவது உதவி ஒன்று நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, இதை செய்தால் நாங்கள் செய்வோம் முன்னேறுவோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும் தானே? வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யணுமெண்டா நீங்கள் எப்படியான உதவி நீங்கள் எதிர்பார்க்கீங்க?
எங்களுக்கு முக்கியமாக வந்தோன்னா எனக்கு வீடு தான் வேணும். வீடு இல்லாமல் கனகாலமாக நான் கஷ்டப்பட்டிருக்கேன். மூன்று பிள்ளைகளை மிச்சதுக்குள்ள விஷயம் ஒழுகுறேன்.
ம்.
ஒளி இருக்கையில் அது மழை வந்தா இந்த ஒழுகுறதால அந்த படங்கை வாங்கி போட்டு அதுவும் ஒழுகித்தான் இருக்கு. ஓ, அந்த சம்பளத்தில் தகரம் வாங்கி அடிக்கிறதா, வீட்டு செலவுக்கு எடுக்கிறதா, பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கு அதுக்கெல்லாம் போதாது.
இந்த வந்து தம்பி வேற வேற நான் வேற முத்தாள் வாங்க தம்பி.
ஓ ஓ ஓ ஓ.
எத்தனை மணி படிக்கிற? எங்கே போனேன்?
ம்.
எங்கே போனேன்?
அங்கே மாமா வீட்டு.
எங்கே?
மாமா வீட்டு.
என்னதுக்கு போனேன்?
அங்கே விளையாட போனாங்க.
சாப்பாடு கொண்டு போகல.
இல்லை, அவங்க ஆக்குறாங்க.
ம்.
பிள்ளைங்களே
அவங்க ஆக்குறாங்க. இப்போ நான் போயிட்டு போகிறேன், வந்துடும்.
ஆ, சாப்பாடு எடுத்து கொண்டு போனேன். இப்போ சமைக்காங்க என்ன?
ஓ.
ஆ, எத்தனை மணி படிக்கிறீங்க தம்பி?
ஏழாம் ஆண்டு.
ஏழாம் ஆண்டு.
காலை விடுங்க.
நல்லா படிப்பீங்களா?
ஓ.
ஆ, எத்தனை ஆண்டு?
கொஞ்சம் கொஞ்சம் வாசிப்பேன்.
கொஞ்சம் கொஞ்சம் தானே வாசிப்பீங்க.
ஓ.
என்னக்கா வாசிக்க மாட்டாங்களா அந்தளவா?
வாசிப்பேன்.
வாசிப்பார், இந்த எழுத்து கூட்டி தான் வாசிப்பார்.
திக்கு.
ஆ, எழுத்து கூட்டி தான் வாசிக்கிறேன்.
வாசிப்பார்.
ஏழாம் ஆண்டுன்னு சொல்கிற எழுத்து கூட்டி தான் வாசிக்கிறேன்னு சொன்னா அப்போ நீங்கள் நல்லா படிக்கிறேன்னு சொன்னீங்க.
ஓ
இப்போ நல்லா படிக்கல.
படிக்கிறேன்னா அந்த இடையில போக்குள்ள வாசிச்சு போக்குள்ள அது கொஞ்சம் திக்கிரும்.
ஆ. ஆ, அப்படின்னு
வரியா வாசிச்சு போயிடுவோம், திக்கிருவோம் இடையில.
ஆ, வாசிச்சு கொண்டு போவீங்க, இடையில சில வசனங்கள் திக்குப்படுது.
ஓ, திக்கிரும்.
ஆ, வாசிக்க வாசிக்க தான் இன்னும் இன்னும் அது ஒரு பயிற்சி மாதிரி தானே, அது சரியா போயிரு. சரியா நல்லா படிக்கணும். எத்தனை அம்மாள்?
இன்னும் சொல்லலை அவங்க.
சொல்ல இல்லையா?
இல்லை.
எக்ஸாம் முடிஞ்சுதானே?
ஓ, எத்தனை மாலை வந்து வகுப்புல அதான் கேட்குறாங்க.
ஆ, ஒன்பதாம்.
ஒன்பதாம் ஆள். எத்தனை பிள்ளைகள் வகுப்புல?
எங்களோட வகுப்புல மட்டும் ஒரு 14.
14. சரி, ஓகே, நல்லா படிக்கணும். சாப்பிட்டுனீங்களா டை?
ஓ.
எங்கே சாப்பிட்டு?
இங்கே மாமியார் வீட்டு.
மாமிட்டு
வாங்கிட்டு சாப்பிட்டா? உங்களோட தங்கச்சாக்கள் எல்லாம் வந்து சாப்பாடுலாம் வந்து நிக்கியல் பார்த்துல நீங்கள் மட்டும் போய் சாப்பிட்டு வந்து தங்கச்சாக்கள் நினச்சி பாவம் இல்லையா? ஆ, உங்களோட தங்கச்சாக்கள் சாப்பிடல தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
தெரியாதா? உங்களோட தங்கச்சாக்கள் சாப்பிடலையா மண்டை? கேளுங்க, நீங்கள் கேளுங்க, சாப்பிடாண்டு கேளுங்க. நீங்கள் கேளுங்களேன், அவங்க என்ன சொல்கிறாங்களோ பாப்போம்.
சாப்பிட்டு நீங்க?
இல்லை.
பார்த்தீங்களா? நீங்கள் மட்டும் போய் சாப்பிடுறது உங்களோட தங்கச்சாக்கள் எடுத்து கொடுக்கணும், சரியா?
ம்.
ம், சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த அக்காவோட நம்ம வந்து சில சில வார்த்தைகளை கேட்டிருந்தோம், பேசியிருந்தோம். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆட்களுக்கு வந்து கூலி வேலையாக வந்து மாடு மேய்க்கிற தொழிலுக்கு வந்து போயிருக்காங்க. அதாவது இப்போ இருக்கிற இடத்திலிருந்து ஒரு குறிப்பாக வந்து ஒரு 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் வருமென்று நினைக்கிறேன். மகா என்ற அந்த சிங்கள ஏரியா பக்கம் தானே, அங்கேருந்து உள்ள அங்கேயே போகணுமா அப்படின்னு சொன்னாங்க ஒரு இடம் வந்து அக்கா. இப்போ 2 மாதத்துக்கு ஒரு தரம் வந்து அந்த அண்ணா வந்து சம்பளங்கள் எடுத்து வந்து வாங்கி கொடுக்குறதாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இதான் வந்து இந்த அக்காக்கள் இருக்கிற வீடு. இந்த வீடை பார்த்தாலே வந்து எனக்கு என்ன பேசுறேன்னே தெரியல. அப்படியே இந்த பக்கம் அப்படி வாங்க, உள்ள போய் ஆட்டும். இதுக்குள்ள நாங்கள் நீங்கள் தூங்குறீங்க?
ஓம்.
இதுக்குள்ளால போய் உள்ள ஒரு கடை பெரியா கிச்சன் இது.
ஓம். ஓ.
யாரும் மாளிகை வீடு மாதிரி தான் இருக்கு. உள்ள வர நல்ல கூலா இருக்குது, குளுமையா இருக்குது. களிதானே. இந்த பழைய முறைப்படி இந்த பருச்சி கம்புல வச்சு இந்த புத்து மண், அதாவது அந்த புத்திலிருந்து எடுக்கப்படுற அந்த களி மண்ணை தான் பயன்படுத்தி கட்டிக்காங்க. கொங்கிரீட் மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ள வந்து நல்ல குளிரா இருக்குது. நடுவில் வந்து கட்டு கட்டு இல்லை, அந்த இதை வச்சுருக்கீங்க என்ன?
இல்லை, சும்மா ஓ.
அலுமாரி.
ஓ.
வேறு இதான் வந்து சாமியார். உண்மையாக வந்து ஒரு 20 வருடம் 30 வருடங்களுக்கு முன்னாடி போன நினைவுகள் அப்படியே வருது. பாருங்க, அந்த பலகையில் வந்து சாமி படத்தை வச்சு ஒரு களிமண்ணாலான வீட்டில் வச்சிருக்காங்க. எப்படி இருக்குண்டு. சரியா, நான் போயிட்டு வரட்டா ஒன்று.
சரி அண்ணா.
என்ன வேற ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா? என்ன மாதிரி?
இல்லை, எனக்கு இதுதான் அண்ணா, வீடு தான் எனக்கு வேணும் முக்கியமாக. மூன்று பிள்ளைகளையும் வச்சுட்டு மழையில தண்ணியில் இருக்கையில, அது மாரி மழை வந்து அந்த வாசல்ல நடக்கல, சரியான களி.
ம்.
ஒழுகுற கூட இதுக்குள்ள படுக்க இயலாது.
ம்.
மழை டைமில் மொழி தண்ணி சொன்னால் பக்கத்து வீட்டான் போகிறோம் நாங்கள் படுக்கைக்கு.
ஆ.
மழை இல்லாத டைம்லாம் வீட்டில் படுக்கிறேன்.
ஆமாங்க, என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வீட்டை தாண்டி இப்போ வீடு கட்டாமல் வீடுன்றதுக்காக தெரியும் தானே, இப்போ கொஞ்சம் கூடிய அளவு செலவாகும். உதவி கிடைச்சா கண்டிப்பாக கொண்டு தருவேன். ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் தொகைக்குள்ளக்கா உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி செய்யணும்னா என்ன உதவி அக்கா உங்களுக்கு இப்போதைக்கு தேவை?
இப்போதைக்கு எங்களுக்கு சாப்பாட்டு அதுகளுக்கு தான் முக்கியமாக அவசியம் தேவைன்னா சாப்பாடு பள்ளி செலவுகளுக்கு தான் அவசியம் தேவை.
காசு தான் வேணும்.
ம்.
சாப்பாட்டு செலவு காசு இருந்தால் போதும் இப்போதைக்கு.
அதுதான் வேணும். சின்ன சின்ன கைத்தொழில்களும் செஞ்சுட்டதால பிள்ளைகளையும் படிப்பிச்சுட்டு.
ம். ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து சொல்கிறாங்க, தற்போது வந்து எங்களுக்கு வீடு தான் வேணும். வீடு கட்டி கொடுக்கறதுக்காக செய்கிறதுக்கு யாரும் முன்வராட்டி எங்களுக்கு மாதம் மாதம் செலவு சாப்பாடு செலவுக்கு வந்து காசு இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. படிப்பு செலவுக்கு. அந்த பிள்ளையோட முகத்தையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பரிதாபமாக இருக்கு. காலையிலேருந்து சாப்பிடலையா, இப்போ வந்து டைம் 2:30 3 மணி ஆகுது. கடவுளே, இந்த பிள்ளைகளுக்கு அப்படி இருந்து இருந்து பழகியும் போயிட்டு இப்போ கேட்க பசிக்கலையா அப்படி இல்லை. அந்த பிள்ளை எப்படி இருக்கும்? இப்போ அண்ணா கோல்டுக்கு இல்லையாக்கா? கதைக்கு இல்லையா? பேசலையா?
காலையில் எடுத்து.
காலையில் எடுத்தாங்களா?
ஓ.
என்ன பேசினார்?
பிள்ளைகளை கேட்டவர் காலையில் எடுத்து சாப்பாடு சமைச்சு தாண்டு கேட்டவர். இல்லைன்னு சொல்லத்தான் போய் சாமான் எடுக்க சொன்னவர் அங்கே.
இல்லைன்னு சொல்லத்தான் லோன் அண்ணா சொல்லி தான் நீங்கள் போனீங்க இப்போ லோனுக்கு போய் வாங்க சொல்லி.
ஓ ஓ ஓ.
கடவுளே. சரியா, ஒன்றும் யோசிக்காங்க, கண்டிப்பாக உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதில் ஒரு தொகை பணம் இருக்குது பாருங்க, எவ்வளோ இருக்குண்டு.
10,000 இருக்கு.
10,000. ஓகே, இதை ஒரு செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்க. உடனே போய் பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க முதலாவது, சரியா?
சரி.
உடனே போய் சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதை சாப்பாடு செலவாக வச்சுக்கொள்ளுங்க இப்போதைக்கு.
சரி.
இந்த உதவி வந்து பார்த்தீங்கன்னா சர்மிளான்ற ஒரு அக்கா வந்து இறைவனடி சேர்ந்த அவங்களோட அம்மா எலிசபெத் மேரி என்ற அம்மாவோட ஒரு ஞாபகார்த்தமாகவும் அவங்களோட அம்மா ஆத்மா சாந்தி அடையணுன்றதுக்காக வேண்டியும் இந்த உதவியை செய்தவங்க.
ம். சரி.
கஷ்டப்படுறவங்களுக்கு கொண்டு போய் ஒரு வேளை உணவு இல்லாமல் பள்ளிக்கு போகிறதுக்கு ஒரு செலவு இல்லை, அந்த பள்ளிக்கு போகிறதுக்கான காசு இல்லாமல் கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கொண்டு கொடுங்க அம்மியண்டு உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தந்திருக்கமாக்கா.
ம் சரி.
அப்படி நீங்கள் வந்து ஏதாவது அந்த அக்காவுக்கு நன்றி சொல்லணும்னா என்ன சொல்கிறீங்க?
அவ்வளோ உதவி செஞ்சதுக்கு அவன் நல்லா காலம் வாழணும் அண்ணா. அவ்வளவு பசி கொடுமையில் இருக்கிறார்கள் இப்படி உதவி செய்கிறவ அவன் 100 காலம் வாழணும்.
ம்.
அவனை சாதி சௌகரம் நல்லா இருக்கணும். அப்படி உதவி செய்கிறவ நல்லா இருந்து வாழணும்.
கஷ்டமெல்லாம்.
கண்டிப்பாக என்ன சொன்ன அந்த வீடியோ பார்த்து மறுபடியும் அந்த அக்கா அவங்க உங்களுக்கு உதவி செய்ய முன்வரலாம். இல்லை அந்த அக்கா உதவி செய்யாட்டி இப்போ இன்னும் சில நபர்கள் உதவி செய்ய முன்வரலாம். அது மட்டும் இல்லை, இப்படி அந்த உதவி செய்கிறவங்களுக்கு வீடியோ கொண்டு சேர்க்கிற நம்முடைய உறவுகள், நம்மளுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணி ஆதரவு தர உறவுகளுக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
10,000 ரூபா காசு தந்தது எனக்கு இன்றைக்கு சரியான பெரிய உதவி. நான் சாமான் இல்லாமல் இருந்த நிலைமையில எனக்கு அந்த அக்கா உதவி செஞ்சது எனக்கு அது மிகப்பெரிய உதவியாக போயிட்டு. இந்த பிள்ளைகளுக்கு இப்போ இந்த காசை கொண்டு நான் அரிசி சாமான் வாங்கி சமைச்சு கொடுப்பேன். அவ்வளோ ஒரு உதவி செஞ்சிருக்கா அவனுக்கு. அவளுக்கு நன்றி.
உண்மையிலே இங்கே பாருங்க, இன்றைக்கு வந்து இந்த பிள்ளைகளோட சாப்பிடல, சாப்பாட்டுக்கு காலையிலேருந்து யோசிச்சு கொண்டு இருந்தாங்க. ஒரு 500 ரூபா 1000 ரூபா காசு கூட இல்லாமல், அதாவது அரிசி வாண்டி சமைச்சு அதுக்கான கறி வாண்டி சமைச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்காக இந்த அக்கா யோசிச்சு கொண்டிருக்காங்க. கடவுளோட சித்தத்தை பாருங்க. நாங்களும் வந்து நிறைய இடத்த அப்படியே எழுத்துட்டு ஓடி ஓடி திரிஞ்சு நாங்கள் செய்து நாங்கள். அப்போ அக்கா கிடந்த வீட்டை பார்த்த உடனே இங்கே வந்து நேரடியாக பார்க்கணுன்ற எண்ணம் எங்களுக்குள்ளேயும் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து ஒரு தம்பி அவங்க, ஒரு சில தம்பி அவங்க இதில் வேலை செய்கிற தம்பி அவங்க இந்த அக்காக்களுக்கு போய் கண்டிப்பாக உதவி செய்யுங்க அண்ணான்னு சொல்லி எங்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அனுப்பியிருந்தாங்க. அதான் நாங்கள் உங்களை தேடி வந்தோம். நாங்கள் ஏதோ இன்றைக்கு உங்களை கடவுள் தான் அனுப்பியான்னு சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் வந்து நிறைய இடங்களுக்கு உதவி செய்திருக்கிறோம்.
கடவுள் தான் அனுப்பியிருக்கேன். ஓ
இன்றைய சூழ்நிலை வந்து பாருங்க, நீங்கள் இந்த காசு இல்லாமல் சாப்பாடே சமைக்கல, 3 மணி ஆகியும் பிள்ளைகள் முகமெல்லாம் பாடி போயிருக்குது. எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காக்கா. சரியாக்கா, ஓகே, ஒன்றும் யோசிக்காதீங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நாங்களுமே வந்து மறுபடியும் மறுபடியும் அக்காவோட பேசி டைமை வந்து வேஸ்ட் பண்ண விரும்பலை. உடனே போயாக்கா நீங்கள் பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஏதாவது கடையில் வேண்டி கொண்டு கொடுத்து சாப்பிடட்டும். அதுக்கு பிறகு நீங்கள் அரிசி வேண்டி சமைச்சு கொடுங்க, சரியா? இல்லை இதுக்கு பிறகு நீங்கள் சமைச்சு பாருங்க, 5-6 மணி ஆயிரும். உடனே ஏதாவது பிஸ்கெட் இல்லை ஏதாவது ஒன்று வேண்டி கொண்டு கொடுங்க, சாப்பிடட்டும். சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த உதவி செய்த அந்த சர்மிளா அக்காவிற்கும் உதவி செய்வதற்காக இந்த வீடியோக்குள்ளே பகிர்ந்து அவர்களுடைய கண்களுக்கு தென்படும் வகையில் கொண்டு சேர்த்த உறவுகள், என்னுடைய அன்பான உறவுகளுக்கும் இந்த இடத்த நான் கோடான கோடி நன்றிகளை தெரிவிப்பதோடு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.